என் நெஞ்சில் குடியிருக்கும் இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. அப்படி பண்ணாத தவறு. புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான். அது என்னுடைய கடமையும் கூட. புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க.
இவர் தன்னை எம்ஜிஆர் என்று நினைத்து கொண்டால் அந்த பைத்தியக்காரத்தனத்துக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியும்.
அவருக்கு அரசியலை பற்றி ஏதாவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஒரு கவுன்சிலர் கூட நான் ஆகலை. நேரே முதலமைச்சர் சீட்டில் போய் உட்காரணும்னா எப்படி முடியாது?
இந்த வருஷம் கூட மார்ச் மாசம் 27ஆம் தேதி 2025 அன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டாங்க. அது மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புற 16வது தீர்மானம்.
முதல்ல கேட்டவன் நான் இருக்கேன், என்கிட்ட கேளுங்க. நான் தான் மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும்னு முழக்கத்தை முன் வச்ச ஆளு நான் தான் முதல்ல.
சினிமா டயலாக் விட்டு முதல்ல வெளியே வரணும். அவர் பேசுறதே சினிமா டயலாக்ல பேசுற மாதிரி தான் பேசுறாரு. அவர் எடுத்து வைத்திருக்கிற முதல் அடியே பிழையாக போய்விட்டது.
நண்பர் அண்ணாமலை நேற்று இங்கே இருந்தார். நான் இங்கே வந்து ரொம்ப நாளாக அவரை பார்த்துட்டேன். நேற்று மாலை எனக்கு யதார்த்தமாக ப்ரோக்ராம் இல்லை. அவரும் எங்கேயோ பாலக்காடு போயிட்டு வந்திருந்தாரு. நானே வருகிறேன்னு போய் அவரை சந்திச்சேன். அவ்வளோதான். இது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு தான். அதை வந்து நீங்கள் அதில் வந்து பல புள்ளிகளை இணைத்து அவர் டெல்லிக்கு ஏதோ மீட்டிங் போகிறதெல்லாம் இணைத்து ஏதோ பேசுகிறீர்கள்.
எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு அங்கங்க அனுப்பிட்டு சதி வேலையில ஈடுபட்டு ஏதாவது பேக்டோர் வழியா கொள்ளைப்புற வழியா ஆட்சி பிடிச்சிட முடியுமான்னு கனவு காண்றாங்க. அது ஒருபோதும் நடக்காது.
திமுக படுதோல்வி அடைய போகுது, படுதோல்வி அடைய போகுது, அது உறுதி.
இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி அப்பா பிள்ளை ஒரு உறவை, அப்பா பிள்ளைக்குள்ள இந்த இடைவெளி போட்டு உண்டாக்கி உண்டாக்கி என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க.
என்னை பற்றி பேசுவதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. தெளிவாக சொல்லிவிட்ட தீர்ப்பு, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அந்த அம்மையார் சொன்ன தீர்ப்பு, இந்திய அரசு சொன்ன தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கு. அதனால சொல்றேன், எவர் கட்சி ஆரம்பிச்சிடும்.